வச்சிருக்கோமே, ட்ரஸ்ட்ல இவருக்கு ஒரு வேலையை போட்டு கொடுப்போம், ஒரு வாய்ப்பு கொடுப்போமே, இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போமே. நம்ம வாய்ப்பை கொடுத்தோம். பார்த்தா இவர் மித்தமாக இன்னைக்கு நிறைய பேர் ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சிட்டான்.
ஹல்லேலூயா.
வாய்ப்பை நாம் என்ன பண்ணணும்? விடக்கூடாது. ஒரு ஆள் வாரம் வேலைக்குண்டே அவனை என்ன பண்ணக்கூடாது? விடக்கூடாது. டக்குன்னு அவருக்கு ஒரு வேலையை போட்டு இன்னைக்கு பார்த்தா இவனை வச்சு எனக்கு வேலை அதிகமாகிடுச்சு, வாய்ப்புகள் நிறைய ஆயிடுச்சு. ஆமென். அடுத்து இன்னொருத்தன் வந்து ஐயா ஆதிச்ச பேர் அங்கே ஒரு வாய்ப்பு உருவாக்கியாச்சு. ஐயா அம்பையில் ஒரு வாய்ப்பு, புதுக்குடியில் ஒரு வாய்ப்பு, ஐயா மெட்ராஸில் ஒரு வாய்ப்பு. ஆமென். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் வாய்ப்பை தேவன் தருவார். ஆனால் நீ தான் என்ன பண்ணணும்? அந்த வாய்ப்பு தேவன் தந்திருக்கிறாரு, நன்மை செய்யும்படிக்கு தந்திருக்கிறார், தீமை செய்யும்படிக்கு அல்ல.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. வாய்ப்பை கிடைச்ச புகுந்த அடி அது தேவ சித்தம்.
ஆமென்.
ரெண்டு பேர் போனானா, பதினாலு பேர் போனானா, பதினாலு பேர் போனான். அதுல பன்னெண்டு பேர் வந்துச்சுன்னா வாய்ப்பே இல்லை.